மற்றும் அறிவியல் கல்லூரி, தருமபுரி மாவட்டம் ஏரியூரிலிருந்து வருகை புரிந்துள்ள ஆ இந்துமதி அவர்களை பொங்கலோ பொங்கல் பாடல் பாடி மகிழ்விக்குமாறு அழைக்கிறோம்.
தமிழே வண்டமிழே உண்டமிழ் வண்டமிழே, கன்னி தமிழும் கடல் தமிழும் வாழும் உயிர் தமிழே என தமிழை போற்றி தமிழால் வளர்ந்து தமிழால் வணங்கி இந்த வீர தமிழச்சியின் வீரமான தமிழ் வணக்கம். அத்துணை பேருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொங்கலோ பொங்கல். பொங்குக பொங்குக பொங்கல் வந்த அந்த புதுவனம் தங்குகவே, எங்கள் நம் யாவரும் இன்பமுற எந்த தொழில் ஒன்றே தெம்பு தரும். உணவும் இல்லாமல் உயிரும் இல்லாமல் பணமும் வந்திடுமோ, விவசாயி உனக்கு பணமும் வந்திடுமோ. எப்படி உணவும் இல்லாமல் உயிரும் இல்லாமல் பணமும் வந்திடுமோ, விவசாயி உனக்கு பணமும் வந்திடுமோ. உழவு தொழில் தானையா உயிர் தரும் உனக்கு, உணவு இல்லாம நீ தருமோ. உழவு தொழில் தாயா உயிர் தரும் உமக்கு, உடையும் அதுதானே பணம் தரும். பயிர் தோளுமே அது பழகுகுமே, இன்று தங்கமும் வெள்ளியும் எது இருந்தாலும் தானியம் வந்திடுமோ, உமக்கு தானியம் வந்திடுமோ. நீர்வளம் பெருகும் நிலம் வளம் பெருகும் உமக்கே தெரியாதோ, உயிர் உமக்கே தெரியாதோ. ஏழையும் செல்வரும் இங்கிதமாய் நீ இசைந்திலும் கழித்திடும் பொங்கல் இது, ஏழையும் இசை தரும் பொங்கல் இது, விவசாயியை போற்றிடும் பொங்கல் இது. நம்ம பொங்கலை விவசாயிகளுக்காக மட்டுமில்லாமல் விவசாயத்துக்கு உதவிய கால்நடைகளையும் போற்றும் ஒரு விழாதான் இந்த பொங்கல். விவசாயத்தை போற்றுவோம், விவசாயத்திற்கு உதவிய கால்நடைகளை போற்றி பொங்கலை கழிப்போம். நன்றி, வணக்கம்.
பொங்கல் பாடல் அரசு கலைக்கல்லூரி மற்றும் ஏரியூரிலிருந்து வந்து நம்மளை மகிழ்வித்த இவங்களுக்கு நன்றி. அடுத்ததாக கவியரங்கம். கவியரங்கம் முதலாவதாக ஆ சத்யா அவர்கள், அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி மேட்டூரிலிருந்து வருகை புரிந்துள்ளார். அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம். ஆ சத்யா அவர்கள்.
வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு என என் அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம், அவையோருக்கு மது வணக்கம். என் கவிதையின் தலைப்பு வாழும் வள்ளுவம். எம் பாட்டன் அன்றே தந்தான் இரண்டடி ஞானம், அதை சார்ந்தே எம் மக்கள் இன்றும் என்றும் வாழும். வள்ளுவனின் வரிகளை கண்டோம், வாழ்வியலின் கூறுகளை அறிந்தோம். அன்புடைமையில் ஆரம்பமாகி அறக்கருத்தை அறிவுறுத்தி இல்வாழ்வை இன்பமாக்கி விருந்தோம்பலில் விடைபெறியாமல் வள்ளுவம் இல்லை என்றால் வாழ்வும் இல்லை.
என் 80இல் உணரும் ஞானத்தை 20இல் உணர்ந்து புகட்டினான். இன்று நடப்பதை அன்றே கூறி உலகம் கூறியது தத்துவ ஞானி. எழு சீர் கொண்டு சீர்மையா மக்களிடம் சீர்மையாக வாழுங்கள் என்று வள்ளல்களின் வரிசையில் வள்ளுவனையும் சேருங்கள் ஞான வள்ளல் என்று. அனைவருக்கும் நன்றி.
பே பிரதிபா, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி மேட்டூர் அவர்களை மேடைக்கு வருக வருக என வரவேற்கிறோம். கவியரங்கு கவி பாடல் வள்ளுவம் வாழும் வள்ளுவம் என்ற கவி பாடலை பாடுமாறு அழைக்கிறோம்.
தமிழன் தமிழன் புரியாத மொழி பேசுபவனை குருவாக பார்க்கிறான். எப்படி தமிழன் புரியாத மொழி பேசுபவனை குருவாக பார்க்கிறான், சரியாக tamil பேசுபவனை குரு குருவிட. அவனை பொறுத்த மட்டில் மம்மி டேடி என்பது கண்ணியம். எப்படி அவனை பொறுத்த மட்டில் மம்மி டேடி என்பது கண்ணியம், அம்மா அப்பா என்பது அந்நியம். இந்நிலை வேண்டாம் தமிழுக்கு, இனி வாழ்த்துவோம் தமிழையும் தமிழரையும் என்று என் அன்னை தமிழுக்கும் அவைக்கும் வணக்கம். உலக தின நல்வாழ்த்துக்களை அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய கவிதையின் தலைப்பு வாழும் வள்ளுவம். நான் பிறந்தபோது என் தாயானவள் எனக்கு tamil வாழையும் தாய்ப்பாலையும் ஊட்டி வளர்த்தாள். நான் வளர்ந்த போது என் தந்தையான வள்ளுவர் முப்பாலையும் ஊட்டி வளர்த்து மூ உலகையும் ஆள கற்றுக் கொடுத்தார். அந்த 1330 குறள்களும் மனித குரல்களை ஓங்க செய்ய புறப்படுத்த உன்னத குரல் அல்லவா? எனக்கு புதிராக இருக்கிறது என் அன்பு ஆசானே. ஏன் அறத்திற்கு முன்னால் பொருளையும் காமத்தையும் வைத்தாய்? என்ன தெரியுமா? நீ அறத்தை தேடிச் செல், உன்பின் மற்றவையெல்லாம் உன்னை தேடி வரும். எழுத்தாணியை விடித்து அச்சாணியால் எடுத்து மதியால் மறந்து முப்பாலையும் தொகுத்து அதிகாரங்களாக வகுத்து நீதி தவறாமல் ஒழுக்கமுடைய அரசனோடு அடக்கமுடைய உபசரிப்போடு இல்வாழ்க்கை அறிந்து வசந்த மானத்தோடு அறிந்த நட்பும் இடமும் அவையும் சொல் வன்மையும் உடைய செங்கோன்மையாம் நீட்டி ஒழித்து குறிப்பறிந்தும் உதவும் எண்ணத்தோடு தோன்றிய புகழோடு உணவை மருந்தாக்கி பற்று இல்லாத உழவை மதித்து இதுவும் கடந்து போகுமென காலம் அறிந்து யாவும் சிறக்க குரல் கொடுத்தேன். வீழ்ந்தது என்றால் அந்நொடி முதல் அறிந்தவராய் ஒளிக்கட்டும் உனது குரல். விண்ணீர் சிந்தவில்லையெனில் கண்ணீர் வரத்தானே செய்யும். மண்ணீராக உருவெடுத்த விளைவயிர்தானே அந்த கண்ணீர். எழுத்தாணியை விடித்து சொல்லுக்கு உருவம் பொறித்து பொறித்த சொல்லுக்கு உயிர் கொடுத்து கொடுத்த உயிரை இயங்க வைத்த வள்ளுவர் தான் வீழ்ந்த காலம் கடந்து பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு பின்னும் இன்னும் வள்ளுவரின் உயிர் வாழ்கிறது. எப்படி தெரியுமா? திருக்குறளாய்தான் வாழ்கிறது ஐயா. அதை தாண்டி உங்களிடம் ஒரு செய்தி சொல்ல, வாழும் வள்ளுவம் என்று சொல்கிறோமே, அது வாழும் வள்ளுவம் மட்டுமல்ல, நம்மை வாழ்ந்து வைத்திருக்கக்கூடிய வள்ளுவம் தான். சரியுமா? இன்று ரஷ்யாவில் கிரெம்ளின் என்ற மாளிகையில் அணு துளைக்காத பட்டியில் இவ்வுலகம் அழிந்தாலும், எப்படி இந்த உலகம் அழிந்தாலும் மீண்டும் வருவதற்காக பல நூல்களை வைத்திருக்கிறார்கள். அதில் திருக்குறளையும் வைத்திருக்கிறது என்று சொன்னால் இதுதான் என்று திருவள்ளுவர் இன்றும் வாழ்ந்திருக்கிறார். அவர் செய்த வள்ளுவமும் குறளும் இன்றும் வாழ்ந்திருக்கிறது என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கவியரங்க பாடல் பாடிய பிரதிபா அவர்களுக்கு நன்றி. அடுத்ததாக கோ சொர்ணப்பிரியா, பத்மவாணி மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியிலிருந்து வருகை புரிந்துள்ள கோ சொர்ணப்பிரியா அவர்களை கவியரங்கத்திற்கு வந்து வள்ளுவம் வாழும் வள்ளுவம் கவியரங்க பாட வருக வருக என வரவேற்கிறோம்.
அவையோருக்கும் என் இனிய வணக்கங்களும் உழவர் தின நல்வாழ்த்துக்களையும் வள்ளுவர் தின வாழ்த்துக்களையும் கூறுகிறேன். இன்று நான் கவி தொடுக்க எடுத்துக்கொண்ட தலைப்பு வாழும் வள்ளுவம். கவி ஒண்ணு எழுத சொல்லி செய்தி ஒண்ணு வந்ததையா, நானும் கவி எழுதி வந்திருக்கேன். தமிழன்னை பெற்றெடுக்கா தவ புதல்வன் பெற்றெடுத்த வாழும் வள்ளுவத்தின் வலிமை பற்றி. அகரத்தை முதலாக்கினான், நகரம் முடிய நிறுத்தினான். ஆதி தமிழனவன் அன்னை தமிழுக்கு மகுடமென வந்துதித்தான். தென்னாட்டு மண்ணிலதான் தென்னன் காத்த தமிழுக்கு குமரி அன்னை மடியிலதான் சிலையொன்னு தவழுதையா. முத்தமிழாய் மிளிர்பவளிடம் எப்பால் அருந்தினானோ முப்பால் சிந்தும் பொதுமறை ஒன்றை உலகினுக்கு தந்து விட்டான். இரண்டடியில் உலகை அளந்தானோ வாமனன், ஐயா இரண்டடியில் வாழ்வை அளந்தானே வள்ளுவன். அள்ள அள்ள குறையாத செல்வம் என்று தமிழுக்கோர் வேறுண்டு, அது வள்ளுவனின் குரல் செய்த புனைந்திடா குறள் ஓவியமோ. அறத்தை அலங்கரித்தான் இயல் நான்காய், பொருளில் போதித்தான் இயல் மூன்றாய், காமத்தை காதலித்தான் அதிலும் இயல் வகுத்தான் களவு கற்பென இரண்டாய். வள்ளுவன் வாழ சொன்னான் வாழ்வில் அல்ல சொல்லில். ஆம், அவன் தொகுத்தெடுத்த சொல் ஏழில். மேலே 4 சீர், கீழே 3 சீர். ஆனால் வள்ளுவன் சொன்ன ஒரே சீர் சமச்சீர்.
எம்மதத்திற்கும் சம்மதமாய் நான் மறைக்கோர் முறை வகுத்து திருக்குறள் என பெயர் வைத்தான், திக்கெட்டும் திணற வைத்தான். ஆம், வள்ளுவம் அது வாழ்விற்கோர் வழிகாட்டி, நல் நட்பை உணர்த்திட்ட நல் நெறி, பெரியோரை வணங்கிட்ட பண்பாளி, இல்லம் தேடி வருவோரை இன்முகமாய் வரவேற்க சொல்லிட்ட அன்பாளி. உலக பொதுமறை என்றான், பல மொழியில் மொழிபெயர்த்தான். ஐயா, அவனும் வள்ளுவனின் வாழ்வியல் நெறியை உணர்ந்திருப்பானோ? அந்நியன் சொல்கிறான் திருக்குறள் வாழ்வை திருத்தும் அரும்பொருள் என. தமிழன் சொல்கிறான் குறள் சுவாசிக்கும் உயிர் என. உலகம் சொல்கிறது பொதுமறை அதுவே வாழ்வின் விதிமுறை என்று. சென்னா புலவன் அவன் எழுத்தாணி இப்படி ஒரு மாயம் செய்கையில் வள்ளுவம் வீழும் நாளொன்று வந்து விடுமோ என்ன? இல்லை, வள்ளுவம் வாழும், என்றும் நம்மோடு வாழ்ந்து கொண்டே இருக்கும். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
கவிப்பாடல் பாடி நம்மளை மகிழ்வித்த கோ சொர்ணப்பிரியா அவர்களுக்கு நன்றி. அடுத்ததாக எடப்பாடி துரைசாமி அவர்களை மீண்டெழு தமிழா யூடியூபர் மிக சிறப்பாக நம்மளை கவியரங்கத்தில் வாழும் வள்ளுவம் பற்றி கவிதை பாடி மகிழ்விக்க வருக வருக என வரவேற்கிறோம்.
அகில இந்திய சங்கத்தை சார்ந்த அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். நான் அரசியல் மேடைகளிலே முழங்கி இருக்கிறேன். இதற்கு முன்பு நடைபெற்ற நிகழ்வில் நம்முடைய பொறியாளர் பழனிசாமி அவர்கள் சொன்னார், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் இடஒதுக்கீட்டில் முதன் முதலில் அவர் வேலைக்கு சேர்ந்ததாக. அந்த போராட்டத்தில் நான் சிறைக்கு சென்றேன் என்ற அந்த பெருமையோடு நிற்கிறேன். பல லட்சக்கணக்கானவர்கள் தியாகம் செய்து கிடைத்த அந்த இடஒதுக்கீடு எனக்கு இங்கே வந்த பிறகுதான் கவியரங்கம் என்று தெரியும். இங்கே அந்த பெண் கவிதை வாசித்துக் கொண்டிருந்த நேரத்தில் தான் வள்ளுவரை பற்றி ஒரு 4 அடிகள் மட்டும் எழுதியிருக்கிறேன். பிடித்தால் பாராட்டுங்கள், பிடிக்கவில்லை என்றாலும் உங்கள் விமர்சன கணைகளை என் மீது வீச தவறாதீர்கள் என அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். கடவுள் உலகத்தை 3 அடியில் அளந்தார், வள்ளுவர் உலகத்தை 2 அடியில் அளந்தார். உலக பாட்டாளிகளை ஒன்று கூட சொன்னார் காரல் மார்க்ஸ். அந்த காரல் மார்க்சுக்கும் முன்னோடி நம்முடைய வள்ளுவர் தான். வாழும் உரிமையை வழங்கினார் வள்ளுவர். வறுமையில் வாழ்ந்தாலும் tamil அன்னைக்கு அரண்மனை கட்டியவர். வள்ளுவன் கட்டிய அரண்மனையை சுனாமிகளும் சுருக்க முடியாது, புயல்களாலும் புதைக்க முடியாது, எந்த தீயாலும் எரிக்க முடியாது. ஏனென்றால் வள்ளுவன் கட்டிய அந்த திருக்குறள் என்கின்ற வள்ளுவம் வாழும் வள்ளுவம் என கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
எடப்பாடி ஜோசப் ஐயா அவர்கள் இங்க வந்த பிறகு இந்த கவியரங்கத்தில் பெயர் கொடுத்தார். உண்மையிலேயே அவர் மேடை பேச்சாளர் என்பதை இந்த இடத்தில் நிரூபித்து எல்லாத்தையும் மகிழ்வித்தார். நன்றி. அடுத்ததாக முனைவர் சே. முத்துநகை, அரசு கலைக்கல்லூரி பேராசிரியர் அவர்களை கவிப்பாட வருக வருக என வரவேற்கிறோம்.
அகில இந்திய tamilsangam மற்றும் களஞ்சியம் அறக்கட்டளை நடத்தும் இந்த நிகழ்விற்கு மீண்டும் ஓர் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். மீண்டும் மீண்டும் வெவ்வேறு நிகழ்வுகளை நடத்தி அதன் வழியாக என்னை பல்வேறு களங்களில் tamilkavithai வாசிக்க வாய்ப்பு கொடுத்து கொண்டிருக்கின்றார் அகில இந்திய தமிழ்ச்சங்கத்தினுடைய நிறுவனர் கோவிந்தராஜ் ஐயா அவர்கள். அதாவது நாங்களாம் ரெடிமேட் மாதிரி எப்போ வந்தாலும் எதை கொடுத்தாலும் செய்வோன்ற ஒரு கட்டாயத்தில் இங்க வந்த பிறகுதான் அது இந்த கவியரங்கம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு பிறகு ஒரு கவிதை. வள்ளுவன் சொல் கேளீர். ஆண்பால் பெண்பால் என எப்பாலுக்கும் பொதுதானே இந்த முப்பால். பிறகே கிடக்கிறது உங்கள் வாழ்க்கைக்கு அப்பால். ஆண்பால் பெண்பால் என எப்பாலுக்கும் பொதுதானே இந்த முப்பால். பிறகே கிடக்கிறது உங்கள் வாழ்க்கைக்கு அப்பால். ஒரு குறள் படித்திருந்தாலே பிடித்திருக்கும் பீடையெல்லாம் விலகி இருக்குமே. ஒரு குறள் படித்திருந்தாலே பிடித்திருக்கும் பீடையெல்லாம் விலகி இருக்குமே. குறள் விலகி வேறேதை கொண்டு நல்வழிதனை காண இயலும். குறள் விலகி வேறதை கொண்டு நல்வழிதனை காண இயலும். 2000 ஆண்டு முன்பே ஈரடியில் வைத்த சூடு இன்னும் உரைக்கவில்லை எனில் நடைமுறை வாழ்க்கை பிழைதானே. 2000 ஆண்டு முன்பே ஈரடியில் வைத்த சூடு இன்னும் உரைக்கவில்லை எனில் நடைமுறை வாழ்க்கை பிழைதானே. நாடெப்படி இருக்க வேண்டும், வாழும் வீடெப்படி இருக்க வேண்டும் என நெடுங்கதை ஒன்றும் சொல்லவில்லையே. நறுக்கென குறுகிச் சொன்னதால் குறைபட கற்றிட்டோமோ? நறுக்கென குறுகிச் சொன்னதால் குறைபட கற்றிட்டோமோ? கேடுதான் மதுவென அதிகாரமாய் சொல்லியும் நாடு முழுக்க நாமதை பரவி வைத்தோம். கேடுதான் மதுவென அதிகாரமாய் சொல்லியும் நாடு முழுக்க நாமதை பரவி வைத்தோம். அறநெறியை அழுத்தமாய் சொல்லியும் அறமில்லாம் அழிந்த மனம் படைத்தோரை மிகுதியாகவே காண்கின்றோம். அறநெறியை அழுத்தமாய் சொல்லியும் அறமில்லாம் அழிந்த மனம் படைத்தோரை மிகுதியாகவே காண்கின்றோம்.
பொய்யாமை புகழ் தரும் என புத்தியில் ஏறும்படி சொல்லியும் வாய்மைக்கு சவக்குழி கட்டி வைத்தோம். பொய்யாமை புகழ் தரும் என புத்தியில் ஏறும்படி சொல்லியும் வாய்மைக்கு சவக்குழி கட்டி வைத்தோம். நடு நிலைமை அவசியம் என அறிவித்தும் நீதித்தராசுகளும் தடுமாறும் அவலம் அதை நிரம்பவே காண்கின்றோம். பிறப்பொக்கும் என்றானே குறள் தாத்தன், இன்றளவும் நீர் தொட்டிக்குள் மலமேற்றும் கழிசனைகளும் நிரம்பிய நாடிதுவெனதானே நிற்கின்றோம். அன்பற்றும் பொறுமை கொன்றும் கொடுங்கோபம் மிக்கும் தரமெல்லாம் மனம் கொண்டு உழல்வோரே ஏராளம். கயமையும் ஊழல் போல் இங்கே தாராளம். கயமையும் ஊழல் போல் இங்கே தாராளம். இல்வாழும் நெறியின்றி பிறர்மனை மேல் கண் வைத்து வாழும் வாழ்வதனை சிதைத்து உழலும் மனப்பிறழ் புத்தியுடன் சிலர் இங்கே உண்டு. வள்ளுவன் நமக்கெப்படி தருவான் மலர்ச்செண்டு. இல்வாழும் நெறியின்றி பிறர்மனை மேல் கண் வைத்து வாழும் வாழ்வதனை சிதைத்து உழலும் மனப்பிறழ் புத்தியுடன் சிலர் இங்கே உண்டு. வள்ளுவன் நமக்கெப்படி தருவான் மலர்ச்செண்டு. நல்லொழுக்கம் நவின்றோதும் குரல் படிக்க முயலாமல் அவன் சிலைக்கு வண்ணமடித்து என் இனம் உன் இனம் என மார்தட்டி மகிழ்வதா பெருமை. நல் சிந்தை இல்லாது இப்படி கீழ் செயல்களால் செய்யாதீர் அவனுக்கு சிறுமை. நீங்கள் பேசுகையில் உதாரணத்திற்கு அல்ல அவன் குரல்கள். நீங்கள் பேசுகையில் உதாரணத்திற்கு அல்ல அவன் குரல்கள். ரணம் நிறைந்த நாட்டினை செப்பனிட இனியேனும் தெளிந்து அவன் குரல்கள். அறமறிந்து வாழ ஆயிரத்திற்கும் மேலிருக்கும் அழகு குரலை பாங்குறப்படி. அறமறிந்து வாழ ஆயிரத்திற்கும் மேலிருக்கும் அழகு குரலை பாங்குறப்படி. சிறுதுரும்பும் பல்குத்த உதவுகையில் கடலளவு கற்கண்டாய் விரிந்திருக்கும் முறை வாழ்க்கை நூலதனை கையில் எடு. நல்ல சமூகம் அமைந்திட வாள் எடுப்பதில் அர்த்தமில்லை, குரல் எடு. நல்ல சமூகம் அமைந்திட வாள் எடுப்பதில் அர்த்தமில்லை, குரல் எடு. இன்றைய அவசிய தேவை வள்ளுவன் இதையே மீள மீள சொல்லுவேன், என் சொல் கேளாதிருப்பினும் வள்ளுவன் சொல் கேளீர். இன்றைய அவசிய தேவை வள்ளுவன் இதையே மீள மீள சொல்லுவேன், என் சொல் கேளாதிருப்பினும் வள்ளுவன் சொல் கேளீர். நல் நாடாகட்டும் நம் நாடு, இதன் பிறகும் சூழ விடாதீர் பெருங்கேடு. நல் நாடாகட்டும் நம் நாடு, இதன் பிறகும் சூழ விடாதீர் பெருங்க கேடு. அழகிய திருவள்ளுவர் தினத்தில் இந்த கவிதையை வாசிப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி.
முனிவர் சே முத்துநகை மேடம் அவர்கள் வந்து இதுக்கு முன்னாடி நம்ம ஒவ்வொரு அரங்கத்திலையும் நடுவராக வருவாங்க. இந்த மாணவர்கள் எல்லாமே அங்கே கவியரங்கம், பாட்டரங்கம், பேச்சரங்கம் கலந்துக்குவாங்க. இவங்க வந்து தமிழ் பேராசிரியர். அதனால வந்து கொடுத்த உடனே வந்து இப்போ வள்ளுவருக்கு வந்து இவங்க பேசுறப்ப சிறப்பு சேர்க்க வேண்டும் என்ற நோக்கத்தினால்தான் அவங்களுடைய பாடலும் கவியரங்கமும் கேட்ட அடுத்த நிமிஷமே மிக சிறப்பாக இங்கே வந்து வடிவமைச்சு கவியரங்கத்தை மிக சிறப்பாக நமது வாழும் வள்ளுவம் கவி பாடிய முனைவர் முத்துநகை அவர்களுக்கு நன்றி. அடுத்ததாக பாமா ஆறுமுகம் ஐயா அவர்கள் கவிசிங்கம் அர்த்தநாரீஸ்வர்மா கலை இலக்கிய பேரவையின் தலைவர் அவர்களை கவி பாட வருக வருக என வரவேற்கிறோம்.
அகில இந்திய தமிழ்ச்சங்க தலைவர் கோவிந்தராஜ் அவர்களே, களஞ்சியம் அறக்கட்டளையினுடைய நிறுவனத்தின் தலைவருமான அருமை நண்பர் பழனிசாமி பொறியாளர் அவர்களே, இங்கே எனக்கு முன்னதாக கவியரங்கிலே பங்கேற்று சிறப்பாக கவிதை வாசித்த தமிழ் நெஞ்சங்களே மற்றும் இங்கே வருகை தந்துள்ள சுவஞர்களே, உங்கள் அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். வள்ளுவம் வாழும் வள்ளுவம் என்ற ஒரு தலைப்பினை கேள்விப்பட்டவுடன் அறிந்தவுடன் என் நெஞ்சத்தில் ஓடிய எண்ணங்கள் என்னவென்று சொன்னால், வள்ளுவம் நிச்சயமாக வாழும், வாழ அனைத்து விதமான தகுதிகளும் இருக்கிறது என்பதால் தான் 100க்கும் மேற்பட்ட மொழிகளிலே மொழிபெயர்க்கப்பட்டு உலக அளவில் புகழ்பெற்று உள்ளது என்பதில் மாற்று கருத்து இடமில்லை. ஆனால் அந்த வள்ளுவத்தை நாம் கடைபிடிக்கின்றோமா, எந்த அளவிலே வள்ளுவம் வாழுகிறது, வள்ளுவத்தை நாம் கடைபிடிக்கின்றோமா என்ற எண்ணமும் அந்த வாழும் வள்ளுவம் என்ற தலைப்பினுடைய என் உள்ளத்திலே தோன்றியது. அதனுடைய வெளிப்பாடுதான் இந்த கவிதை. கவிதைக்குள் நுழைகின்றேன். நுண்மான் நுண்மான் நுழைபுல மாந்தரை கவர்ந்து, நுண்மான் நுழைபுல மாந்தரை கவர்ந்து 100க்கும் மேலான மொழிகளில் நுழைந்து, 100க்கும் மேலான மொழிகளில் நுழைந்து வள்ளுவம் வாழ்வதும் வையகத்தை ஆள்வதும் தமிழுக்கும் தமிழருக்கும் தரணியிலே பெருமையடா. அழகெழில் பொங்கும் அழகு எழில் பொங்கும் அறநெறி குழந்தை, அழகு எழில் பொங்கும் அறநெறி குழந்தை துள்ளலும் துடிப்புமாய் துருதுருவென இருக்குதுன்னு. அழகெழில் பொங்கும் அறநெறி குழந்தை திருக்குறள், துள்ளலும் துடிப்புமாய் துரு துருவென இருக்குதுன்னு திருக்குறளை தமதாக்க தில்லுமுள்ளு செய்வோரை தடுத்திட முயலாமை தமிழருக்கு சிறுமையடா, தடுத்திட முயலாமை தமிழருக்கு சிறுமையடா. வள்ளுவன் கருத்துக்கு வாய்ப்பூட்டு போட்டுவிட்டு, வள்ளுவன் கருத்துக்கு வாய்ப்பூட்டு போட்டுவிட்டு மதுவினை கொடுத்து மக்களை கெடுக்கும் மடமையை போல் இங்கே. வள்ளுவன் கருத்துக்கு வாய்ப்பூட்டு போட்டுவிட்டு மதுவினை கொடுத்து மக்களை கெடுக்கும் மடமையை போல் இங்கே. வாக்குக்கு பணமளித்து வஞ்சகத்தில் நாடாள விளைவதும் நுழைவதும் வாய்மைக்கு தொல்லையடா வள்ளுவத்தில் இல்லையடா, வாய்மைக்கு இல்லை, வாய்மைக்கு தொல்லையடா வள்ளுவத்தில் இல்லையடா.
பிறப்பாலே சமம் என்ற பெருமகனை மறந்துவிட்டு பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் பிறப்பாலே சமம் என்ற பெருமகனை மறந்துவிட்டு சிறப்பாக சிலை எழுப்பி சிலருக்கே உழைக்கின்றார். பிறப்பாலே சமம் என்ற பெருமகனை மறந்துவிட்டு சிறப்பாக சிலை எழுப்பி சிலருக்கே உழைக்கின்றார். சதிமத வேதத்தில் சண்டைக்கு தூண்டிவிட்டு, சதி மத வேதத்தில் சண்டைக்கு தூண்டிவிட்டு சமூக நீதி சிந்தனைக்கு சவக்குழி தோண்டுகின்றார். சமூக நீதி சிந்தனைக்கு சவக்குழி தோண்டுகின்றார். இவையாவும் இறை நூலாம் மறைநூலில் இல்லையடா. இவையாவும் இறை நூலாம் மறைநூலில் இல்லையடா. அறப்பாலை பொருட்பாலை அடியோடு மறந்துவிட்டு, அறப்பாலை பொருட்பாலை அடியோடு மறந்துவிட்டு எலியை புலியாக்க இலக்குடனே ஆடுகின்றார். அறப்பாலை பொருட்பாலை அடியோடு மறந்துவிட்டு எலியை புலியாக்க இலக்குடனே ஆடுகின்றார். வாழ்வாங்கு வாழ்வதற்கு பகுத்தறிவை விற்றுவிட்டு, வாழ்வாங்கு வாழ்வதற்கு பகுத்தறிவை விற்றுவிட்டு பல்லக்கு தூக்குகின்றார், பல்லக்காய் மாறுகின்றார். பல்லக்கு தூக்குகின்றார், பல்லக்காய் மாறுகின்றார். இவையாவும் மறைநூலில் மறைநூலாம் இறைநூலில் இல்லையடா. இவையாவும் மறைநூலாம் இறைநூலில் இல்லையடா. வாழ்வித்து வாழ்கின்ற வையகத்தை ஆளுகின்ற, வாழ்வித்து வாழுகின்ற வையகத்தை ஆளுகின்ற வள்ளுவ நெறிவழியே வாழ்வாங்க வாழ்வோமாக. வாழ்வித்து வாழுகின்ற வையகத்தை ஆளுகின்ற வள்ளுவ நெறிவழியே வாழ்வாங்க வாழ்வோமாக. மகிழ்வித்து மகிழ்கின்ற மனிதநேய சிந்தனைகள், மகிழ்வித்து மகிழ்கின்ற மனிதநேய சிந்தனைகள் மறைவழி மாண்பினில் மண்ணகம் ஆள்வோமாக. மகிழ்வித்து மகிழ்கின்ற மனிதநேய சிந்தனைகள் மறைவழி மாண்பினில் மண்ணகம் ஆள்வோமாக. வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
கவிதை பாடி எப்பொழுதுமே அவருடைய கவிதையில் ஒரு சமுதாய சிந்தனைகள் இருக்கும். அந்த மாதிரி சிந்தனைகளுடன் கவி பாடிய பாமா ஆறுமுகம் ஐயா அவர்களுக்கு நன்றி. அடுத்ததாக ஆ பொன்னுசாமி, இயக்குனர், அகில இந்திய tamilsangam அவர்களை கவிப்பாட வருக வருக என வரவேற்கிறேன்.
அகில இந்திய தமிழ் சங்கத்தினுடைய நிறுவனர் ஐயா ஜெய் கோவிந்தராஜ் அவர்களுக்கும், களஞ்சியம் அறக்கட்டளையினுடைய தலைவரும் அகில இந்திய தமிழ் சங்கத்தின் கௌரவ தலைவருமான ஐயா பொறியாளர் அவர்களுக்கும் மற்றும் உள்ள ஏனைய பெருமக்கள், அறிஞர் பெருமக்களுக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை முதலில் பொங்கல் நாளில் தெரிவித்துக் கொள்கிறேன். திருவள்ளுவர் அவர்கள் முப்பாலில் மூன்று பால்களை தெளித்திருக்கிறார். அது அதாவது திருக்குறள் தான் ஒரு செல்வம் என்று சொல்லுகிறார்.
இதோ உந்தன் செல்வம் திருக்குறளே, இதை என்றென்றும் படித்திடுவாய் சிறப்புடனே. இதோ உந்தன் செல்வம் திருக்குறளே, இதை என்றென்றும் படித்திடுவாய் சிறப்புடனே. காணும் நூல்கள் யாவற்றிலும் சாலச் சிறந்தது, காணும் நூல்கள் யாவற்றிலும் சாலச் சிறந்தது. இது காலந்தோறும் ஏற்புடைய கருத்து நிறைந்தது, இது காலந்தோறும் ஏற்புடைய கருத்து நிறைந்தது. இதோ இந்த செல்வம் திருக்குறளே, இதை என்றென்றும் படித்திடுவாய் சிறப்புடனே. நன்னெறிகள் அடங்கிய நூல் என்றே, நன்னெறிகள் அடங்கிய நூல் என்றே, இதை பன்மொழியில் பெயர் பருத்தார் அன்றே. நன்னெறியில் அடங்கிய நூல் என்றே, இதை பன்மொழியில் மொழிபெயர்த்தார் அன்றோ. காற்று தடைகளின்றி பல கண்டம் கடப்பதைப் போல் குறள் நாற்றிசையும் பரவி நெறி சாற்றும் என்று பறக்கும் திருக்குறள். செல்ல தம்பி மயங்காதே, செல்ல தம்பி மயங்காதே, நீ திருக்குறள் படிக்க தயங்காதே. செல்ல தம்பி மயங்காதே, நீ திருக்குறள் படிக்க தயங்காதே. உலக பொதுமறை உனைக்காக்கும், உலக பொதுமறை உனக்காக்கும், அது உலகில் நல்ல மனிதர்களை உருவாக்கும். செல்லத்தங்கை செல்விழியே, செல்லத்தங்கை செல்விழியே, நம் செந்தமிழ் குறப்பாட் தேன்மொழியே. செல்லத்தங்கை சேர்விழியே, நம் செந்தமிழ் குறப்பாட் தேன்மொழியே. நல்ல பெண்ணாய் உனை மாற்றும், நல்ல பெண்ணாய் உனை மாற்றும் குறள் நாளும் அறிவரும் ஒளியேற்றும். சொன்னால் மனசு பொன்னாகும், சொன்னால் மனசு பொன்னாகும், குறள் எல்லோருக்கும் இரு கண்ணாகும். உண்மையை உணர்த்தி புண்மையை அகற்றும், உண்மையை உணர்த்தி புண்மையை அகற்றும், உள்ளங்கள் தெரிந்து இல்லங்கள் தழைக்கும். நில்லா உலகினில் நேர்படை விளைக்கும், நல்லோர் நட்பை நாடோறும் வளர்க்கும். பொல்லா பகையை பொடிப்பொடியாக்கும், பொல்லா பகையை பொடிப்பொடியாக்கும், பல்லோர் இடத்தும் படிவனை வளர்க்கும். வல்லமை காட்டும் வான்புகழ் சேர்க்கும், வல்லமை காட்டும் வான்புகழ் சேர்க்கும், வள்ளுவம் தழைத்தால் வையமே பிழைக்கும். பாப்பா அருந்து தாய்ப்பாலை, பாப்பா அருந்து தாய்ப்பாலை, நீ கேப்பாய் விரும்பி முப்பாலை. பாப்பா அருந்து தாய்ப்பாலை, நீ கேப்பாய் விரும்பி முப்பாலை. கண்ணே திருக்குறள் நல்விருந்து, கண்ணே திருக்குறள் நல்விருந்து, செங்கனியே நோய்க்கது தனிமருந்து. எத்தனை ஆயிரம் உண்மைகளை குறள் முத்தாய் முத்தாய் தருகிறது, எத்தனை ஆயிரம் உண்மைகளை குறள் முத்தாய் முத்தாய் தருகிறது. அத்தனை உயர்ந்த செல்வத்தை நாம் நித்தமும் வைப்போம் சிந்தனையில். இருளகற்றும் திருக்குறளை போற்று, இருளகற்றும் திருக்குறளை போற்று, அது எல்லோருக்கும் ஒளிவிளக்கென சாற்று. ஏழு வகை கண்டம் உண்டு உலகம் ஒன்றுதான், ஏழு வகை கண்டம் உண்டு உலகம் ஒன்றுதான். இங்கு எத்தனையோ மதங்கள் உண்டு, மனிதம் ஒன்றுதான். மறைகள் என்று பற்பலக நூல்கள் இருப்பினும், மறைகள் என்று பற்பலக நூல்கள் இருப்பினும், பொது மறையெனவே திகழ்வதும் திருக்குறள் என்றோ, பொது மறையெனவே திகழ்வதும் திருக்குறள் என்றோ.
செல்விழியே செல்விழியே சேதி ஒன்று கேளு, சேல்விழியே சேல்விழியே சேதி ஒன்று கேளு, நம் தெய்வத்தமிழ் திருக்குறள் நாணம் தரும் நூலு. பாட்டுக்கொரு புலவன் பாரதியும் சொன்னான், பாட்டுக்கொரு புலவன் பாரதியும் சொன்னான், வள்ளுவன் தன்னை உலகிற்கே தந்த வான் புகழ் கொண்ட தமிழ்நாடு என்று. எனவே திருக்குறளை படி, தினம் படி, திருக்குறள் படி. ஒரு சின்ன கருத்தை மட்டும் சொல்லுகிறேன். அதாவது பாலிலே தண்ணீர் கலந்து விட்டுகிறார்கள். பாரதிதாசன் பார்த்து கொள்கிறார். அது உடனே அவருக்கு ஒரு கவிதை வருகிறது. அவன் செய்த தவறுக்கு அவர் ஒரு திருக்குறளை சொன்னதால் அவர் மன்னிப்பதாக ஒரு கவிதை. தன் கை வண்ணத்தால் தண்ணீருக்கு வெள்ளை அடித்து, தன் கை வண்ணத்தால் தண்ணீருக்கு வெள்ளை அடித்து அன்றும் கொடுத்தான் இது அறத்துப்பால் என்றார். பொருட்பாலில் கலப்படமா புரியவில்லை என்றேன். யார் கலந்தார்? வள்ளுவர் அவர் வழியில் நான் கிடந்தேன் என்று சொன்னான். அப்பாவி என்று இருந்தேன், அடப்பாவி வள்ளுவரை தப்பாக எண்ணுகின்றாயே என்று அவன் சொன்னான். நீரின்றி அமையாது யார் யாருக்கும் உலகினில் வானின்று ஒழுக்கு என்று சொன்னானே, நீரின்றி யார் யாருக்கும் உலக என்று சொன்னானே, எனவே அதனால்தான் நான் கொஞ்சம் பாலிலே நீர் கலந்தேன், நீ ஏதோ கோவித்துக் கொள்கிறேன் என்று சொன்னான். அருகில் இருந்து என் தாயோ பால்காரனை சபித்தார். ஆவின் பால் என்னும் பேரில் ஆற்றுப்பால் கொடுக்கும் உனக்கு சாவின் பால் ஒரு கொட்டு சங்கு நீர் கிடைக்காது போ. திரியாத முப்பாலை திரித்துறந்தாய் என்றாலும் திருக்குறளில் ஒன்றை நீ தெளிவாக ஒப்பித்தாய். தண்ணீர் பால் தந்தாலும் தடையின்றி வாழ்கின்றேன், நான் கொண்டு வா நாளைக்கு கொஞ்சம் வேணும் பால் கலந்து சொன்னேன். தப்பு செஞ்சா கூட தமிழ் திருக்குறள் சொன்னா நான் மன்னிச்சுக்கிறேன் அப்படிங்கிறது என்னுடைய கவிதைகளை கேட்ட அறிஞர் பெருமக்களுக்கு நன்றியை கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் பொங்கலோ பொங்கல். நன்றி, வணக்கம்.
நம்மளை மகிழ்வித்த பொன்னுசாமி ஐயா அவர்களுக்கு நன்றி.